ஒரு குட்டி பாண்டா வந்து உள்ளார தூங்கிட்டு இருக்குது வீட்டுக்குள்ளார. அது இப்போ எல்லாம் எந்நேரம் வருது, எந்நேரம் வெளியில் போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. இங்கே பாருங்க. பாப்பு, இங்கே ஒரு குட்டி பாண்டா வந்து உள்ளே தூங்கிட்டு இருக்குது. பாண்டா கரடி ஊரை சுற்றிட்டு காலையில் வாஷிங் மிஷின் மேலே தூங்கிட்டு இருந்தது. இப்போ பார்த்தா திடீர்னு வந்து இங்கே தூங்குது. மணி 8, 8:30 ஆயிடுச்சு. ஆ, ஏய் பாண்டா கரடி, ஏய் பாண்டா, பாண்டாவா போண்டாவா? ஏ போண்டா, எந்திரிடா போண்டா. என்னாவும்? ஏய், மணி எத்தனைன்னு தெரியுமா? இல்லைம்மா, போர்வையெல்லாம் மடித்து போடணும், எந்திரி, தூங்கிக்கிட்டு இருக்கிற. ஆ, அங்கே பாரு, மணி 8:30 ஆயிடுச்சு. இன்ன வரைக்குமா தூங்குவா ஊர் சுற்றிட்டு வந்து? ஒரு பொறுப்பு வேண்டாம் ஏண்டா? டேய் கருப்பு கரடி குட்டி, கருப்பு குட்டியே கரடி குட்டியா நீ? ம், இந்தாடா. டேய் குட்டி பாண்டா, டேய் பாண்டா கரடி, ஊர் சுற்றி நைட்டெல்லாம் எங்கே போன சுற்றுறதுக்கு? ஆ, இப்போல்லாம் உங்கள் அண்ணன் வாஷிங் மிஷின் மேலே ஏறி படுத்துக்குவான் நைட்டானா. அப்படியே ஊர் சுற்றிட்டு வந்து அங்கே படுத்துக்குவான், உள்ளே வரமாட்டான். நீ அதையே அப்படியே ஃபாலோ பண்ணுற. ஆ, ஏண்டா போவாதடா அப்படிலாம், காட்டுக்குள்ளே போனால் டாக்கிட்ட மாட்டிக்குவ. ஏய், சொல்கிறத காது கேட்குதே இல்லையாடா? இங்கே பாருடா, நிஜமே தூங்குறியாடா? தூங்குற மாதிரி நடிக்கிறியா? ஆ, ஐயோ, ஆ, என்ன சுருட்டி சுருட்டி வைக்கிற காலை? ம், பாண்டா கரடி, பாண்டா கரடி, இவர்தான் பாண்டா கரடி, பார்த்துக்குங்க, குட்டி பாண்டா. ம், இப்போல்லாம் இந்த பாண்டா கரடி வந்து எந்நேரம் வீட்டுக்கு வருது, எந்நேரம் வெளியில் போகுது, எங்கே தூங்குது, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. சைலண்ட்டாக வராரு, சைலண்ட்டாக போகிறாரு. ஏண்டா பாண்டா கரடி, பசி எடுத்தால் மட்டும் சும்மா வயலண்ட்டாக வருவார் அப்படியே. ஆ, பாண்டா கரடி, பாண்டா கரடி, தூக்கத்தை பாரு பாண்டா கரடி. ம், புஜு புஜு போகிற மேலே படுத்துக்கிட்டு தூக்கம் ஏண்டி?